ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல ரொம்ப ரொம்ப சுவையான meen aviyal தான் செய்ய போகிறோம். அவியல்னு சொன்னாலே கேரளா, நாகர்கோயிலெல்லாம் இந்த அவியல் வந்து அடிக்கடி செய்வாங்க, அதாவது தினம் கூட செய்வாங்க. அப்படிப்பட்ட அவியலை நம்ம சென்னை ஸ்டைலில் சூப்பராக செய்தெல்லாம் வாங்க. அதுக்கு நான் வந்து மத்தி மீன் வந்து எடுத்திருக்கேன். ஒரு 7 மீன் எடுத்திருக்கேன். கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து மீன் குழம்பு வைக்க போகிற சட்டியில் ஒரு 50 கிராம் அளவுக்கு சமையல் ஆயில் விட்டுட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் இது மூணும் கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை இந்த அவியலுக்கு தாராளமாக சேர்க்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையை இப்போ வந்து கடுகோடு சேர்த்து வதக்கி விட்டுருங்க. கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 5 பச்சை மிளகாவை இதில் நான் வந்து சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் இந்த அவியலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ வெங்காயம் பெரிய வெங்காயமாக ஒரு 3 வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளி பழங்களை எடுத்து இதில் சேர்த்தாச்சுப்பா. கொஞ்சம் கிரேவியாக வதக்கி விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். வீட்டில் வச்சுருக்க மசாலாவே போட்டால் போதும், கடையிலெல்லாம் வாங்கி சேர்க்காதீங்க. சீரக பவுடர், இது சீரக பொடி அரைச்சி வச்சுருந்தா அதில் 1/4 ஸ்பூன், சிறிதளவு மஞ்சள் ஸ்பூன், வீட்டில் அரைச்ச தனியா, கடுகு, சீரகம், மிளகு எல்லாம் கலந்து அரைச்ச மிளகாய் பொடி வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த அவியல் வந்து காரம் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்காது, காரத்தை கொஞ்சம் குறைச்சி போட்டுக்குங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த அவியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். பாதி மூடி அளவுக்கு தேங்காவை இதில் அரைச்சி இதில் சேர்த்தாச்சு. வதக்கி வச்சுருந்த கலவையில் தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் தேங்காய் அரைச்ச தண்ணியை நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். வேஸ்ட் பண்ணாமல் நீங்களும் சேர்த்துக்குங்கப்பா. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் இது கொதிக்கெல்லாம் வேண்டாம். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீனை இதில் சேர்த்துடலாம். அவியலுக்கு வந்து குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் போட வேண்டாம், முதல்ல போட்டால் தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து மாங்காவையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு குட்டி மாங்காவை எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மாங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். புளியெல்லாம் எதுவுமே தேவையில்லை, இந்த மாங்காவுடைய சுவையே இதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ கொதிக்க வச்சாச்சு. நல்லா ஒரு 10-15 நிமிஷம் சிம்மிலேயே போட்டு பொறுமையாக கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து மீனெல்லாம் வெந்துருச்சு. அதிகமாக கிளறக்கூடாது, மீனெல்லாம் உடஞ்சிரும். மீன் குழம்பை எப்போவுமே வந்து பதமாக பக்குவமாக தான் கிளறி எடுக்கணும். இப்போ சுவையான meen aviyal ரெடி ஆயிடுச்சு. நாகர்கோயில் சைடெல்லாம் அவியல் செஞ்சாங்கன்னா தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு மீனை போட்டு எண்ணெயை அதிலே ஊற்றி கருவேப்பிலெல்லாம் சேர்த்து அப்படியே வச்சுருவாங்க. நம்ம வந்து அதே போல் வைக்கலப்பா, தக்காளி வெங்காயத்தை வதக்கி வச்சுருக்கோம், அவ்வளவுதான். மத்தி மீனில் அதிகமான குட் ஃபேட் இருக்குது, நல்ல கொழுப்பு இருக்குது. நம்ம உடம்ப ரொம்ப பளபளப்பாகவும் ஆரோக்கியமாக வச்சுக்கும். ரொம்ப சுவையான இந்த மீன் குழம்பை நீங்கள் செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.